தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS மனத்திறன் பகுதி MAT செருகப்பட்ட படங்கள் Inserted Figures. இது தொடர்பான காணொளியை காண்போமா? செருகப்பட்ட படங்கள் என்பது சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம் போன்ற உருவங்கள் ஒன்றையொன்று வெட்டி கொள்ளும் வகையில் வரையப்படுவதாகும். இது போன்ற கணக்குகளை செய்வதற்கான சில படிநிலைகளையும் முக்கிய குறிப்புகளையும் முதலில் பார்த்து விடுவோமா? 1. கொடுக்கப்பட்ட வடிவங்கள் எவற்றை குறிக்கிறது என்பதை சுருக்கெழுத்துகளில் அவ்வடிவம் அருகே குறித்துக் கொள்ள வேண்டும். 2. மற்றும் மட்டும் போன்ற வார்த்தைகள் வினாவில் இடம்பெறும் போது அதற்கேற்ப பொருளை புரிந்து கொண்டு விடையளிக்க வேண்டும். 3. தவிர மொத்தம் போன்ற வார்த்தைகள் வினாவில் இடம்பெறும் போது அதற்கேற்ப பொருளை புரிந்து கொண்டு விடையளிக்க வேண்டும். தற்போது தோன்றும் படத்தை நன்றாக உற்று நோக்கி உள்வாங்கிக் கொள்ளுங்கள். தகவல்களைக் கொண்டு தொடர்ந்து வரும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். இப்படத்திலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியவை: வட்டம் படித்தவர்கள் பற்றிய விவரத்தை குறிக்கிறது. முக்கோணம் அரசு பணியில் உள்ளோர் பற்றிய விவரத்தை குறிக்கிறது. செவ்வகம் தனியார் துறை பணியில் உள்ளோர் பற்றிய விவரத்தை குறிக்கிறது. சதுரம் பெண்கள் பற்றிய விவரத்தை குறிக்கிறது. இனி கணக்குகளை ஒவ்வொன்றாக காண்போமா? அரசு பணியில் உள்ள படித்த பெண்களை குறிக்கும் எண் இது. விடை 2ஆ, 3ஆ, 4ஆ, 6ஆ? என்ன கண்டுபிடித்து விட்டீர்களா? சரிதான், விடை 3 தான். அது எப்படி என்பதை காணுங்கள். இனி அடுத்த கணக்கை காண்போமா? அரசு மற்றும் தனியார் துறையில் பணியாற்றும் படிக்காத பெண்களை குறிக்கும் எண்ணிக்கை எவ்வளவு? விடை 4ஆ, 6ஆ, 9ஆ, 12ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 9. அந்த விடை எப்படி வருகிறது என்பதை படத்தில் காணுங்கள். இனி அடுத்த கணக்கை காண்போமா? 10 என்ற எண் குறிப்பது எதை? 1. தனியார் துறையில் வேலை பார்க்கும் படித்த பெண்கள். 2. தனியார் துறையில் வேலை பார்க்கும் படிக்காத ஆண்கள். 3. தனியார் துறையில் வேலை பார்க்கும் படித்த ஆண்கள். 4. அரசு மற்றும் தனியார் துறைகளில் உள்ள படித்த ஆண்கள். எது விடை என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? ஆம், சரிதான். நான்காவதாக அமைந்திருப்பதுதான் விடை. இனி அடுத்த செருகப்பட்ட வடிவங்களில் அடங்கிய விவரங்களுக்கான இன்னொரு கணக்கை காண்போமா? இப்படத்தை நன்றாக உற்றுநோக்கி படங்கள் குறிப்பிடும் விவரங்களை நன்றாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள்.
மற்றும் புரிந்து கொள்ளுங்கள். படத்தில் வட்டம் ஹாக்கி விளையாடுபவர்களையும் செவ்வகம் கால்பந்து விளையாடுபவர்களையும் முக்கோணம் கிரிக்கெட் விளையாடுபவர்களையும் ஐங்கோணம் வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களையும் குறிக்கிறது. இனி இப்படம் தொடர்பான கணக்குகளை காண்போமா? கிரிக்கெட் மட்டும் விளையாடுபவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 6ஆ, 12ஆ, 20ஆ, 24ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 12. இக்கணக்கிற்கான விடை எப்படி வருகிறது என்பதை படத்தில் காணுங்கள். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கிரிக்கெட் அல்லாமல் ஹாக்கி மற்றும் கால்பந்து விளையாடுபவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 6ஆ, 16ஆ, 22ஆ, 37ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 6. விடை எப்படி வருகிறது என்பதை படத்தில் காணுங்கள். இனி அடுத்த கணக்கை காண்போமா? மூன்று விளையாட்டுகளும் விளையாடுபவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 5ஆ, 20ஆ, 4ஆ, 1ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 4. இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை படத்தில் காணுங்கள். சரி. இனி அடுத்த கணக்கை காண்போமா? கால்பந்து மட்டும் விளையாடுபவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 22ஆ, 26ஆ, 9ஆ, 16ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 16. விடை எப்படி வருகிறது என்பதை படத்தில் காணுங்கள். இப்போது இக்கணக்குகள் உங்களுக்கு எளிதாகிவிட்டதா? இனி அடுத்த கணக்கை காண்போமா? ஏதேனும் இரு விளையாட்டுகள் மட்டும் விளையாடுபவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 8ஆ, 14ஆ, 6ஆ, 20ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 14. விடை எப்படி வருகிறது என்பதை படத்தில் காணுங்கள். அடுத்த கணக்கை காண்போமா? ஹாக்கி விளையாட்டை தவிர மற்ற ஏதேனும் ஒரு விளையாட்டை விளையாடும் விளையாடுபவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 16ஆ, 12ஆ, 33ஆ, 28ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 28. விடை எப்படி கிடைக்கிறது என்பதை படத்தில் பாருங்கள். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கிரிக்கெட், கால்பந்து, ஹாக்கி தவிர மற்ற விளையாட்டை விளையாடும் விளையாடுபவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 20ஆ, 4ஆ, 5ஆ, 6ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 5. விடை எப்படி கிடைக்கிறது என்பதை படத்தில் பாருங்கள்.
இனி அடுத்த கணக்கை காண்போமா? வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 52ஆ, 41ஆ, 40ஆ, 57ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 57. விடை எப்படி கிடைக்கிறது என்பதை படத்தில் பாருங்கள். இனி அடுத்த செருகப்பட்ட படங்கள் அடங்கிய வேறு வகை கணக்கை காண்போமா? எந்த பகுதி பாடகர்கள் அல்லாத இந்திய தலைவர்களை குறிக்கிறது? 2ஆ, 3ஆ, 4ஆ, 5ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 2. விடை எப்படி கிடைக்கிறது என்பதை படத்தில் பாருங்கள். இனி அடுத்த கணக்கை காண்போமா? எந்த பகுதி பாடகர்களாக உள்ள இந்திய தலைவர்களை குறிக்கிறது? 2ஆ, 3ஆ, 4ஆ, 5ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 3. விடை எப்படி கிடைக்கிறது என்பதை படத்தில் பாருங்கள். இனி அடுத்த கணக்கை காண்போமா? எந்த பகுதி பாடகர்களாகவும் இந்தியர்களாகவும் அல்லாத தலைவர்களை குறிக்கிறது? 2ஆ, 3ஆ, 6ஆ, 7ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 6. விடை எப்படி கிடைக்கிறது என்பதை படத்தில் பாருங்கள். இனி அடுத்த கணக்கை காண்போமா? எந்த பகுதி தலைவர்களாக அல்லாத இந்தியர்களையும் பாடகர்களையும் குறிக்கிறது? 2ஆ, 3ஆ, 1ஆ, 4ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 4. விடை எப்படி கிடைக்கிறது என்பதை படத்தில் பாருங்கள். இனி அடுத்த கணக்கை காண்போமா? எந்த பகுதி இந்தியர்களாகவும் தலைவர்களாகவும் அல்லாத பாடகர்களை குறிக்கிறது? 2ஆ, 4ஆ, 6ஆ, 7ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 7. இந்த பயனுள்ள காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.